Hi Anton, Prissy. Thirty one years of எங்கள் மேரேஜ்லேருந்து நாங்கள் கற்றுக்கிட்ட சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கோம். Tip number one, communication is the key. பேசுங்க, பேசிக்கிட்டே இருங்க. ஓவர் கம்யூனிகேஷன் எதுவுமே இல்லை. Okay,
Anton, you will learn very very quickly the power of silence.
இது ஸ்கிரிப்டில் இல்லை இல்லைப்பா. Okay, number two, transparency. Hundred percent transparency. எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் திறந்து சொல்லிடுங்க எல்லாத்தையும். எதுவும் சீக்ரெட்டாக வச்சுக்காதீங்க. Open openness and transparency. Okay,
Some critical எக்ஸ்க்ளூஷன்ஸ்லாம் இருக்கு ஆண்டான், மறந்துடாத. சாப்பாடு சரியில்லை, ட்ரெஸ் சரியில்லை, இதெல்லாம் எக்ஸ்க்ளூடட்.
ஸ்கிரிப்டில் இல்லை, அதெல்லாம் சொல்லக்கூடாது. Okay, so editing editing okay ஓகேப்பா. தேர்ட் நீங்களே சொல்லுங்க.
Tip number three, humour. சிரிச்சுக்கிட்டே இருங்க. Laugh with each other, laugh at each other. Laughter is the best medicine.
ஆமாம், இடுக்கண் வருங்கால் நகுகன்னு சும்மா வச்சுருக்கேன்.
அப்போ நான் என்ன இருக்குன்னா,
சும்மா சும்மா விளையாட்டுக்கு கோச்சுக்கிறாது. Okay, contrast and contradictions are part of life. Enjoy them as well.
have fun, have a great life.
Bye.
Rosa.
Rasa.
நம்ம Nilacharal Magazine சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க.